ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 1 ரிலீஸ் ஆயிருந்துச்சுல, அதை பற்றி தான் வந்து டிஸ்கஷன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது விஜய் சேதுபதி அவர்கள் போகிற போக்கில் சௌந்தர்யா மூஞ்ச தைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை போட்டு விட்டு போயிட்டார். ஸோ இது வரைக்கும் ரஞ்சித் சார் மேலே வந்து சௌந்தர்யா நல்ல ஒரு மரியாதை, ஒரு நம்பிக்கை வந்து வச்சுருந்தாங்க. ஸோ பின்னாடி பேசுவது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்காதுங்கிறத அவங்க பிலீவ் பண்ணாங்க. ஏன்னா ரஞ்சித் அவர்கள் நடிக்கலை, அவர் இயல்பாக தான் இருக்கார், பட் அவர் கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது எல்லாருடைய பார்வையால் பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போ நடந்த சம்பவம் நிஜமாவே சௌந்தர்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ரஞ்சித்துக்கும் சௌந்தர்யாவுக்கும் மிகப்பெரிய சண்டை வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா சௌந்தர்யா வந்து இதை சும்மா விடவதற்கு வாய்ப்பும் கிடையாது. அவரை பிரேக் பண்ணுறதுக்கு இதை விட ஒரு சான்ஸும் கிடைக்காது. ஸோ இன்றைக்கி ஒரு மரண சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன்ஷிப் டாஸ்க் பற்றி டிஸ்கஸ் பண்ணும் பொழுது நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் கேட்குறாரு, என்னென்ன எல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எழுப்பி போட்டு கேட்குறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தனா வந்து எழுப்பி அவருடைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. மஞ்சரி ரொம்ப அருமையாக சொன்னாங்க, சார் கேப்டன் எங்களை வழி நடத்தணும்னு நாங்கள் கேப்டனாக வழி நடத்துகிற மாதிரி ஆயிடுச்சு சார். ஏன்னா எல்லா இடத்துலையும் அப்படி தான் சார். ரஞ்சித் சார் கேளுங்க சார், அவங்க பேசுகிறாங்க, கத்துறாங்க சார், என்னென்னு பாருங்கள் சார், ப்ளீஸ் சார், இங்கே இந்த முட்டையை எடுக்க போகிறேன் சார், முட்டையை எடுத்தாச்சும் நீங்கள் பாருங்கள் சார் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து ரஞ்சித்துக்கு ஸ்பூன் ஃபீட் பண்ண மாதிரி கண்டஸ்டன்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க எல்லா இடங்களிலும். அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட தீபக் கிட்ட போய் கேட்குறது, அவர் முத்துக்கிட்ட போய் ஐடியா கேட்குறது, இந்த மாதிரி அவருடைய டெசிஷன் அப்படிங்கிறதே அங்கே இல்லை. மீண்டும் மீண்டும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதான் பண்ணிட்டு இருந்தார். அதாவது டீ குடிச்சிட்டே உட்காந்துட்டு இருக்கும் பொழுது எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸில். அப்போ வந்து எல்லாம் ஓகே தம்பி, நீ சொல்கிறது நல்லா இருக்கு தம்பி, நீ அருமையாக சொன்ன தம்பி அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருப்பார். அதே மாதிரியே இந்த கேப்டன்ஷியும் அவர் அணுகுனதுனால அதே டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சரிடா இதான் உனக்கு, நீயே பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லாமல் அவங்ககிட்ட இருந்த இன்புட்ஸ் எடுத்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணதை ரொம்ப அருமையாக நம்ம மஞ்சரி அவர்கள் சொல்லி பார்த்தாங்க. தீபக் வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டார். ஏன்னா அவர் வந்து யோசிச்சிருப்பார், எதுக்காக இந்த ஆளுக்கு நம்ம கேப்டன்சி வந்து வாங்கி கொடுத்தோம். ஏன்னா அவர் நினச்சிருந்தா ரஞ்சித்தை முதலே பொழந்திருக்கலாம். பட் இருந்தாலும் சரி ஓகே, சாமி ஏதாவது நல்லா பண்ணும் சாமின்னு சொல்லி பார்த்தா அந்த சாமி வந்து பார்த்தீங்கன்னா கடைசி கைவிட்டுருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரஞ்சித் சார் வந்து அந்த இடத்தில் ரொம்ப ரொம்ப கேவலமாக நடந்துக்கிட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ தீபக் பிடிச்சி விட்டார் அங்கே. அடுத்து முத்து மரியாதையாக இருக்கக்கூடிய கேப்டன் பார்த்துருக்கோம் சார், பரிதாபமாக இருக்கக்கூடிய கேப்டனாக இருக்கார் சார் அப்படின்ற மாதிரி. அது உண்மை தானே. ஏன்னா அவரை பார்த்தா கேப்டன் அப்படின்றதை தாண்டி என்னடா முட்டையை உடைச்சாலும் இந்த ஆள் கோவப்பட மாட்டான், ஏன் டம்மி பீஸாக இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் ஆயிடுச்சு. ரொம்ப பரிதாபமாக எல்லாம் நினச்சிட்டாங்கல்ல, சரி எதுக்கு இந்த புள்ள பூச்சியை போய் அடிக்கணும், இந்த புள்ள பூச்சியை அடித்து தான் நம்ம கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு யாருமே முட்டையை உடைக்கிறதுக்கு தீவிரம் காட்டல. ஏன்னா அது கண்டென்ட் ஆகாது, வெளியும் அது வந்து பேசப்படாது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்.
சரியா? அடுத்து கமல் சார் எப்பயுமே ஒரு விஷயம் பண்ணுவார். அதாவது இவங்களை பற்றி ஒரு விஷயம் வேற எங்கேயாவது பேசியிருப்பாங்க, அதை எடுத்து சபையில் போட்டு உடச்சிட்டு அவர் பாட்டு கிளம்பிடுவார் வீக்கெண்ட் ஷோவில். அந்த மாதிரி விஜய் சேதுபதி பண்ணணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது இந்த விஷயத்துக்கு பண்ணுவார்னு நினச்சேன். அதை பாவி, அது என் முகரில் தான் தெரிஞ்சிச்சா அப்படின்ற மாதிரி நம்ம ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிருப்பார். ஸோ மூஞ்ச தைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதை வந்து எடுத்து வச்சு சும்மா தைச்சு விட்டு போயிட்டார் ரஞ்சித்தை. இனிமேல் சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இருக்க மாட்டாங்க. ஏற்கனவே ஜாக்லினுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. என்ன சிரிக்கிறீங்க என்ன அப்படின்ட்டு இருந்தார்ல அன்றைக்கி ஒரு நாள் உட்காந்து ஜாக்லின்ட்ட. இனி சௌந்தர்யா எப்போ சொன்னீங்க உங்களை நம்புறதுக்கு எதுவும் கிடையாதுன்னு சொல்லி வச்சு கிழிச்சு விட்டு பிரித்து ரஞ்சித்தை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்களான்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா ரஞ்சித் அவர்களுடைய கோவத்தை கொண்டு வரணும்னு சொல்லி யாருக்குமே இங்கே அக்கறை கிடையாது. அதை பண்ணியிருந்தாங்கன்னா definitely it's going to be a மரண மாஸ் சம்பவம் அப்படிங்கிறது தான். பட் சௌந்தர்யா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் பேசினார் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா முன்னாடி பார்க்கும் பொழுது ஏன் நீ ரொம்ப நல்ல பொண்ணு ஆச்சு ஊச்சுன்னு பேசிட்டு அவருடைய கோவம் மட்டுமே காட்டிட்டு அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாதர்லி ஃபிகராக தான் நான் வந்து ரஞ்சித் அவர்களை பார்க்குறேன், எனக்கு ஒரு அப்பா நல்ல அப்பா அவர் அப்படின்ற மாதிரி தான் வந்து பேசினாங்களே தவிர மற்றபடி அவரை வந்து எதுவும் கேவலப்படுத்தி எதுவும் பேசவே இல்லை. பட் இவர் இப்படி பேசியிருக்காருன்னு தெரிஞ்சது நிஜமாவே நிறைய பேருக்கு அதிர்ச்சி. ஜாக்லின்னா ஆ அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு அப்படிங்கிறது தான். ஸோ வசமாக மாட்டிக்கிட்டாரு நம்ம ரஞ்சித். வச்சு பொறி போட போகிறாங்களா சௌந்தர்யா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.